வணக்கம் நண்பர்களே. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய கஷ்டங்கள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும். எப்போ பார்த்தாலும் மன அழுத்தமாக போராட்டமாக இருக்குது, வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்க, என்ன பண்ணுறதுனே புரியலையே, இதுக்கு நம்ம என்ன தான் பண்ணலாம், என்ன வழிபாடு பண்ணால் வாழ்க்கையில் பெருசாக வர முடியும், பொருளாதாரத்திலையும் வாழ்க்கையிலையும் நம்ம சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அருகில் இருக்கக்கூடிய பார்வதி தேவி இல்லை அப்படின்னா விஷ்ணு துர்க்கை அந்த இடத்துல போய் நீங்கள் வெண்பொங்கல் செய்து அதை எல்லாமே கலந்து, வெண்பொங்கலை எப்படி செய்வோம், மிளகுலேருந்து பாதாம்பருப்புலேருந்து நிறைய போடுவாங்க, கலந்து அதுக்கு ஏதாவது கூட்டு வச்சு அதை தானமாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அஸ்த நட்சத்திரம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பண செல்வாக்கையும் பெறும்.